மகாபெரிவாச்சரணம். தர்மம் செய்கிறது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் ஒவ்வொருத்தங்க வீட்டு வாசலில் வந்து கேட்டு அதை நம்ம தர்மம் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம வந்து சாதாரணமாக எங்கேயாச்சும் போய் தேடி போய் தர்மம் பண்ணாமல் நமக்காக தேடி பகவானே ஒருவர் அனுப்பியிருக்காரு அப்படின்னு நினச்சி அழகாக அவங்களுக்காக நல்லதை நினச்சி சந்தோஷமாக கொடுக்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இது பண்ணுனா புண்ணியம் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி பண்ணால் அதில் வந்து புண்ணியம் வருதா அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன கதை இதுக்கு இருக்குங்க. ஒரு வீட்டு வாசலில் யாசகன் ஒருவன் தர்மம் கேட்டு வந்திருக்காரு. அவங்க வந்து எப்போ மாதிரி அம்மா தாயே ஏதாச்சும் தர்மம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்கிறார். சரியா? இப்போ அந்த வீட்டில் இருக்க பெண் வந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. அப்போ வீதியில் வந்து விளையாடிட்டு இருக்கக்கூடிய தன்னோட அஞ்சு வயசு மகளை வந்து கூப்பிடுறார். கூப்பிட்டு உன்னோட கையால் இந்த அரிசியை அள்ளி கொடுத்து யாசகனோட பாத்திரத்தில் போடு அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு சந்தோஷமாக போடுறாங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி வாங்கிட்டு யாசகன் போயிட்டார். அப்போ அடுத்தது பக்கத்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி விளையாடிட்டு இருந்த தன்னை பொண்ணை கூப்பிடுறாங்க. கையில் அரிசி எடுத்து அவங்களுக்கு பிச்சை போட சொல்லிடுறாங்க. சரி, இப்போ ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன நினச்சி பண்ணியிருக்காங்க அதுதான் வந்து இங்கே புண்ணியத்தினுடைய கணக்குலேயே செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக பண்ணியிருக்காங்க. வந்திருக்காரு ஒருத்தர் பசியோடு வந்திருக்காரு, அவருக்கு திருவமுது படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படைத்த அந்த உணவு கொடுக்குற மாதிரி அரிசியை கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை பண்ணால் நமக்கு புண்ணியம் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் வேற வேற எண்ணத்தில் பண்ணியிருக்காங்க. சரிங்க, இப்போ என்ன ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். காலங்கள் போயிடுச்சுங்க, ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு. அதே மாதிரி இவங்க ரெண்டு சிறுமியும் வந்து வளர்ந்து பெரியவங்களாயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சின்ன குழந்தையிலேருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த வழியில் அவங்க நடந்து போகிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த பெண்மணிகளுக்கு வந்து ஆயுட்காலம் முடிவடைகிறது, வானுலகம் போகிறாங்க. அப்போ நம்ம என்னங்க நினைப்போம், ரெண்டு பேரும் புண்ணியம் பண்ணியிருக்காங்க, அப்போ ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நினைப்போம். அதுதாங்க கிடையாது. அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, முதல்ல ஒரு பொண்ணு என்ன பண்ணுறாங்க, தன்னோட மகளை கூப்பிட்டு அரிசி எடுத்து அவங்களுக்கு பிச்சைக்காரன் பாத்திரத்தில் போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருச்சாம். அடுத்தவங்க வந்து அதே தாங்க பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அதுக்கும் கீழான இடம் கிடைக்குதான். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இறைவன்கிட்ட, இறைவா நானும் அதே மாதிரி தானே தானம் செஞ்சேன், ரெண்டு பேரும் ஒரே தானே செஞ்சோம், எனக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேட்டாங்களாம். அப்போ இறைவன் சொன்னாராம், முதல்ல அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தனக்கு பிறகும் தன் குழந்தையும் இந்த தானத்தை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த குழந்தையோட கையில கொடுத்து தானம் பண்ண சொன்னாங்க. சரியா? ஏன் அப்படின்னா அந்த பிட்சை கேட்டு வர்றவங்களை வந்து என்ன பண்றோம், ஒரு பகவானுடைய உருவமாக நினைச்சுதான், அதாவது இறைவன் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்க வர்றார். அப்ப அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை சந்தோஷமா நம்ம கொடுத்துட்டு நம்ம வரக்கூடிய சந்ததி நேரம் இந்த பழக்கத்தை பின்பற்றணும்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து பண்றோம். அதைத்தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா நீ என்ன பண்ண, உன் கையில எடுத்தா அரிசி நிறைய செலவாகும், அதனால உன் குழந்தைய கையில எடுத்து தானம் விட செஞ்ச. அப்ப ரெண்டு பேரும் தானம் தான் பண்ணீங்க. ஆனா என்னாச்சு, எண்ணங்கள் வேற வேற ஆயிடுச்சா? அதனால உங்களுக்கு அந்த வேற வேற வித்தியாசம் இங்க காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப எதையுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, எந்த செயல்கள் செய்தாலும் ஒரே செயல்களை எத்தனை பேர் செய்யறோம், அந்த செயல்களை செய்யும் பொழுது எண்ணக்கூடிய எண்ணங்கள் வேற வேற விதமா அமைஞ்சிட்டு இருக்குங்க. அப்போ சமையல் பண்றோம் அப்படின்னா ஒருத்தங்க சமையல் பண்றப்ப அது ரொம்ப அப்படி சந்தோஷமா அந்த இறைவனுக்கே படைப்பது போல நினைச்சு சந்தோஷமா சமையல் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கோவம் கோவமா பண்ணுவாங்க, யார் மேலேயோ இருக்கக்கூடிய கோபத்துல. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ரொம்ப அவசர அவசரமா ஏதோ பண்ணோம் அவசர அவசரமா பண்ணோம்னு பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஏனோ தானோ இது பண்ணவே பிடிக்கல இருந்தாலும் பண்ணணும். ஆக பார்த்தீங்கன்னா சமையல்லையே இவ்வளோ வித்தியாசம் வருது இல்லையா? அப்ப அதை சாப்பிடும் பொழுது அவர்கள் என்ன எண்ணங்களில் செய்தார்கள், அந்த எண்ணங்கள் தான் நமக்கு உள்ள வருது. புரியுதா? அப்ப செயல்களும் எண்ணங்களும் தொடர்புடையது. அதே போலதான் எதையுமே சுய லாபத்துக்காக செய்யக்கூடிய செயல்களை விட பொது நலத்துக்காக செய்யக்கூடிய செயல்கள் வலிமை வாய்ந்தவை, மேலானவை அப்படின்னு சொல்றாங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் உள்ளன்போடு நாம் செய்ய வேண்டும். எதையும் எதிர்பார்க்காமல் அது அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய தலைமுறையினரும் இதை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அந்த விஷயங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மகாபெரியவாச்சரணம்.